கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த காலவேளையில் உங்களை மனதார வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி. பிரியமான தேவஜனமே, தேவன் யாரை தேடி வருகிறார், யாரை தெரிந்து கொள்கிறார், யாரை தம்முடைய ஊழியமாய் அனுப்புகிறார் என்பதை குறித்ததான சத்தியம்தான் உயிர்த்தெழுந்த சத்தியம், உயிர்த்தெழுந்த வல்லமை, உயிர்த்தெழுந்ததான ஆண்டவருடைய மகிமையான இந்த சுவிசேஷத்தை ஜனங்களுக்கு கொண்டு போகணும் இல்லையா? இங்கே பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான் ஒருவரை குறித்து ஒரு சாட்சி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா, இதே அப்போஸ்தலர் நடபடிக்கையின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரத்தில் 36ஆம் வசனம்,
தாவீது தன் காலத்திலே தேவனுடைய சித்தத்தின்படி அவருக்கு ஊழியஞ்செய்த பின்பு நித்திரையடைந்து தன் பிதாக்களிடத்திலே சேர்க்கப்பட்டு அழிவைக் கண்டான். தேவனால் எழுப்பப்பட்டவரோ அழிவை காணவில்லை.
இந்த நான் ஒரு காலத்தில் யோசித்து பார்த்தேன், தாவீது என்ன, அவர் பழைய ஏற்பாட்டு காலத்துல இருந்தார், தேவ சித்தத்தின்படி ஊழியம் செய்து அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தா, இங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாவீதுடைய சந்ததியில் வந்தவர் தானே. அவர் மரித்தார், அழிவை காணவில்லை. இயேசு மரித்தார், அழிவை காணவில்லை. தாவீது மரித்தான், அழிவை கண்டான். பிரியமான தேவஜனமே, தாவீது தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் தான், இருதயத்துக்கு ஏற்றவன். அவருடைய சித்தத்தின்படியெல்லாம் செய்யும்படியாக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவன். அதனால தான் அந்த 36ஆம் வசனத்துல தாவீது தன் காலத்திலே தேவனுடைய சித்தத்தின்படி ஊழியம் செய்து பின்பு நித்திரடைந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த தாவீது கரவல் ஆடுகளுக்கு பின்பாக சென்று கொண்டிருந்தவர். கரவல் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கும் பொழுது கர்த்தருடைய அழைப்பு வருகிறது. அழைப்புக்கு மத்தியிலே அபிஷேகம் வருகிறது. அபிஷேகத்துக்கு மத்தியிலே தேவனுடைய வல்லமை வருகிறது. அவன் கர்த்தருக்கென்று பராக்கிரமமான காரியங்களை செய்கிறான். கோலியாத்தை வீழ்த்துகிறான். பெலிஸ்தருடைய பாளையத்தை நிர்மூலமாக்குகிறான். தாவீது தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி அதே அப்போஸ்தலர் நடபடிக்கையின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே வேதம் சொல்லுகிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவருக்கு ராஜாவாக ஏற்படுத்தி, ஈசாயின் குமாரனாகிய தாவீது இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன் என்று எனக்கு சித்தமானவளை செய்வான் என்று அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சி கொடுத்தார்.
தேவனுக்கு சித்தமானதை செய்வான் என்று தேவனே சாட்சி கொடுக்கிறார். பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவர் ஒரு மனுஷனை இருதயத்துக்கு ஏற்றவனாய் தெரிந்து கொண்டால் அப்படி சித்தத்தை நிறைவேற்றுவான், தேவ சித்தத்தின்படி வாழுவான், தேவ சித்தத்துக்காக ஊழியம் செய்வான். எவ்வளவு ஒரு காரியம் பாருங்க. உங்க வாழ்க்கையிலையும் ஒரு அழைப்பு இருக்கிறது. அந்த அழைப்போடு ஒரு பிரித்தெடுப்பு இருக்கிறது. அந்த பிரித்தெடுப்பதோடு ஒரு பிரதிஷ்டை இருக்கு, ஒரு அர்ப்பணிப்பு இருக்கு, ஒரு தெரிந்து கொள் இருக்கிறது. இவைகளை கொண்டு நீங்கள் கர்த்தருக்கு ஊழியம் செய்யும்படி தேவன் உங்களை பிரத்யேகமாய் தேடி வந்து உங்களை ரட்சித்து அபிஷேகித்து வேறு பிரித்து வைத்திருக்கிறார். இந்த கடைசி காலத்துல கர்த்தருடைய சித்தத்தை செய்யும்படியாகத்தான் நாம் எல்லாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற வேண்டும் என்பதற்காக, தேவனுடைய சித்தம் அவருடைய வாழ்க்கையில நிறைவேற வேண்டும் என்பதற்காகத்தான் தேவன் நம்மளை பிரித்தெடுத்தார். இந்த பிரித்தெடுக்கப்பட்ட கூட்டத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆண்டு சொல்றாரு, கலாத்தியர் 1:15 பவுல் சொல்கிறார், பவுல் தாயின் கருவிலே பிரித்தெடுக்கப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறார். தாயின் கருவிலே. அதே போல லேவியராகமம் 20:26 சொல்லுகிறது, உன் தேவனாய் கர்த்தர் நான் பரிசுத்தராய் இருக்கிறபடினால் நீங்கள் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருக்கும்படி உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். இந்த பிரித்தெடுக்கப்பட்ட கூட்டத்துக்குள்ளே வந்தால் நீங்க தேவனால் பயன்படலாம், தேவ சித்தம் செய்யலாம். தேவ சித்தம் செய்ய வேண்டும் என்பதுதான் உங்களை குறித்ததான காரியம். அதனாலே நாம் தேவ சித்தத்தை செய்வதற்காக தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தாவீது எப்படி அழைக்கப்பட்டு தேவ சித்தத்தின்படி செய்து தன் காலத்தில் நித்திரை அடைந்து அழிவை கண்டான். இவரோ அழிவை காணவில்லை, உயிரோடு எழுப்பப்பட்டு இன்றைக்கு உங்கள் மத்தியிலே நம் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். நம்மை ஆசீர்வதிக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான மனமகிழ்ச்சியான இந்த நல்ல கால வேளையில ஒரு தாவீது எப்படி தேவ சித்தத்தின்படி ஊழியம் செய்து பின்பு நித்திரை அடைந்தான் என்று வேதம் சொல்கிறது. ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஊழியம் செய்து பின்பு நித்திரை அடைய வேண்டும். ஆனால் தாவீதுடைய பெரிய ஆசை, ஆண்டவரே உம்முடைய மகிமையினாலே நான் ஆளப்பட வேண்டும், உம்முடைய ஆலோசனைப்படி என்னை நடத்தி முடிவிலே உம்முடைய மகிமையிலே என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று. முடிவு மகிமையா இருக்கட்டும். ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.